upanyasam 19. பகவத் குணானுபவம். ஒரு ரசிக வித்வான் மற்றொரு வித்வானை நோக்கி கூறினார், சங்கியாத்தும் நைவ சக்கியந்தே குணாதோஷாச்ச சாங்கினஹா என்று. இதன் பொருளாவது, எம்பெருமானுடைய குணங்களும் எண்ணிறந்தவை, தோஷங்களும் எண்ணிறந்தவை என்பதாம். குணங்கள் எண்ணிறந்தவை என்பது ஏற்கும். தோஷங்களும் எண்ணிறந்தவை என்றால் இது ஏற்கத்தக்கதன்றே என்று திகைக்கிறார் இதை கேட்ட வித்வான். தாம் சொன்னதை தாமே விவரிக்கிறார் ரசிக வித்வான். ஆனந்தியாத் பிரதமோ ராசிஹி அபாவாதேவ பச்சிமஹா என்று. இதன் பொருளாவது, எம்பெருமானது திருக்குணங்கள் அபரிமிதங்களாகையாலே எண்ண முடியாதவை. அகிலஹேய பிரத்யநீகனான அவன் பக்கலில் தோஷமென்பது லவலேசமும் கிடையாதாதலால் தோஷமும் எண்ண முடியாதவை. உள்ள பொருள்களையன்றோ எண்ண முடியும், இல்லாத பொருளை எப்படி எண்ணுவது? கூரத்தாழ்வான் ஸ்ரீஸ்தவத்தில் தேவி த்வன்மஹிமாவதிர் ந ஹரிணா நாபி த்வயா ஞாயதே என்று சொல்லி, யத்யபி ஏவம் அதாபி நைவ யுவயோ சர்வஜ்ஞதா ஹீயதே என்றும் சொல்லி அதை உத்தரார்த்தத்தினால் உபபாதித்தருள்கிறார். இல்லாததை எப்படி அறிய முடியும் என்று. அதை இங்கு ஒரு புடை ஸ்மரிப்பது. ஆழ்வார் திருவாய்மொழி தொடங்கும்போதே உயர்வற உயர்நலம் உடையவன் என்றன்றோ தொடங்கினார். ஆழ்வார் தாமே பெரிய திருவந்தாதியின் முடிவில் கார்கலந்த மேனியான் கைகலந்த வாழியான் பார்கலந்த வல்வியற்றான் பாம்பணையான் சீர்கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையாழ் துயரை எண்ணினைந்து போக்குவர் இப்போது என்று அருளிச் செய்கிறார். பகவத் குணானுபவம் பண்ணினால் செய்த பாவங்கள் தொலையும் என்று நினைப்பர். சொல்லுவர் சிலர், பாவங்கள் தொலைந்தால் தொலையட்டும், வளர்ந்தால் வளரட்டும், அது பற்றி கவலையில்லை, போதை போக்க வேணுமே, வேறு எத்தால் போக்குவது என்றபடி. குணானுபவத்தாலல்லது போது போக்க வரிது என்பது ஆழ்வார் திருவுள்ளம். குணக்கடலாகிய எம்பெருமானது திருக்குணங்களில் எந்த குணத்தை எடுத்துக்கொண்டாலும் அது ஒப்பற்றதாகவே காண்கிறது. வாத்சல்யம் என்னும் குணத்தை விமர்சிக்கும் பொழுது இதற்கு ஈடான குணம் வேறு எதுவுமே இல்லை என்று நினைக்க நேர்கின்றது.
சௌலப்யம் என்னும் குணத்தை எடுத்துப் பேசப் புகுந்தால் இந்த குணத்தோடொத்த வேறொரு குணமுண்டோ என்றே எண்ணவாகிறது. காருண்ய குணத்தை எடுத்து அனுபவிக்கப் புகுந்தாலோ அதற்கு மேற்பட்ட குணம் வேறொன்றில்லை என்றே நினைக்க நேர்கின்றது. இப்படி ஒவ்வொரு திருக்குணமும் ஒப்புயர்வற்று விளங்குமெனினும் அந்தந்த குணத்தை அனுபவிக்கும்போது அது நெஞ்சை நீர்ப்பண்டமாக உருக்கியே நிற்கும். இப்போது சௌசீல்யம் என்னும் குணத்தை சிறிது அனுபவிப்போம். சீல குணமென்றாலும் சௌசீல்ய குணமென்றாலும் இரண்டும் ஒன்றேயாகும். ஒத்தாரும் மிக்காரும் இல்லாதபடி பராத்பரனானவன் தன் மேன்மை பாராமல் தாழ்ந்தவர்களோடும் புரையறக் கலந்து பரிமாறுவதே சீல குணம் எனப்படும். இக்குணத்தை நாம் பகவானிடத்தில் அனுபவிக்க பல துறைகள் உண்டு. சில துறைகளிலே இழிந்து அனுபவிப்போம். என்றேனும் கட்கண்ணால் காணாத அவ்வுரு என்றும் ந மாம்சசக்ஷூரபி வீக்ஷதே தம் என்றும் உபய வேதாந்தங்களும் சொல்லுகிறபடியே மாம்சக் கண்ணுக்கு எட்டாத எம்பெருமான் ஆசூர பிரகிருதிகளினிடையே வந்து அவர்களது கட்புலனுக்கும் இலக்காகித் திருவவதாரங்கள் செய்தருளினான் என்ற விதுவே சீல குணானுபவத்திற்கு முதல் துறையாகும். கூரத்தாழ்வான் அதிமானுஷஸ்தவத்தில் 10வது ஸ்லோகம் சீலஹா க ஏஷ தவ ஹந்த என்று தொடங்குகிறார். அந்தோ இது என்ன சீலகுணம், இதனை எடுத்துப் பேச யாரால் முடியும் என்கிறார். அத்ராவதீர்ய நனுலோச்சன கோச்சரோபூஹு என்பதே அந்த ஸ்லோகத்தின் உயிரான வார்த்தை. கட்கிலியான பெருமான் யாவருடையவும் கட்புலனுக்கு இலக்காகி திருவவதரித்தான் என்பதை நினைக்கும்போதே அந்தோ இது என்ன சீலகுணம், குணமறிந்து உகக்க மாட்டாதே எதிரம்பு கோப்பதுஞ் செய்யா நின்ற அரக்கர் அசுரர் போன்ற மனுஷரிடையே வந்து பிறக்கும்படியான இந்த சீல குணத்தை என்னவென்று சொல்லுவது என்று உருகுகிறார் கூரத்தாழ்வான். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் பிறந்தவாறும் என்று ஒரு பதிகம் தொடங்குகிறார். கர்மவஷ்யர்களாய் சம்சாரிகளான நாம் 10 மாசம் கர்ப்பவாசம் செய்து பிறந்தால் அகர்மவஷ்யனான அவன்தான் 12 திங்கள் வயிற்றில் கொண்டவ பாங்கினால் என்னும்படியாக 12 மாசம் கர்ப்பவாசம் பண்ணி பிறப்பதே.
என்று சொல்ல நினைத்து பிறந்தவாறும் என்ற உடனே 6 மாசம் மோகித்துக் கிடந்தார் ஆழ்வார் என்று பிரசித்தமாயிருக்கும். அப்படி ஈர நெஞ்சினரை மோகிக்கப் பண்ண வல்லதான பகவத் அவதாரத்தை நினைத்தவாறே இது என்ன சீலகுணம் என்று உருக வேண்டியது தவிர வேறில்லையன்றோ? இனி அவதாரம் என்ற சொல்லின் பொருளைச் சிறிது ஆராய்வோம். மேலிருந்து கீழே இறங்குவது என்பதே அவதாரம் என்னும் சொல்லுக்கு உண்மையான பொருளாம். பிராசாதாத் அவதரணம், ரதாத் அவதரணம் என்கிறோமல்லவா? மெத்தையிலிருந்து கீழே இறங்குவது, தேரிலிருந்து கீழே இறங்குவது என்று சொல்ல வேண்டும்போது அவதார பதத்தை பிரயோகம் செய்கிறோம். ஆகவே மேலிருந்து கீழே இறங்குவதே அவதார சப்தார்த்தம். பகவான் பரமபதமாகிய மேல் நிலத்திலிருந்து நில உலகமாகிய கீழ்நிலத்திற்கு வந்தான் என்பது கொண்டு அவதாரம் என்கின்றோம் என்று நினைக்க வேண்டா. பின்னை எது கொண்டு அவதாரம் என்கிறோம் எனில், மேலான தனது நிலைமைகளை விட்டிட்டு கீழான நிலைமைகளை ஏற்றுக்கொண்டது பற்றியே அவதாரம் எனப்படுகிறது. பகவானுக்கு மேலான நிலைமைகள் எவை என்னில், ஒருவர் கண்ணுக்கும் புலப்படாமை, எல்லாவிடங்களிலும் உள்ளமை, எல்லா காலத்திலும் உள்ளமை, எல்லா பொருள்களாகவும் உள்ளமை என்னும் இவையே பகவானுடைய மேலான நிலைமைகளாம். இத்தகைய நிலைமைகளை அறவே விட்டிட்டு இவற்றுக்கு எதிரிடையான தாழ்ந்த நிலைமைகளை ஏற்றுக் கொண்டல்லவோ பகவான் வந்து பிறந்தருளிற்று. ஒருவர் கண்ணுக்கும் புலப்படாதிருந்தவன் அரக்கரசுரர் போல்வார் கண்ணுக்கும் புலப்பட்டான். எல்லாவிடங்களிலும் உளானவன் இப்போது அயோத்தியில் உளன், இப்போது சித்திரகூடத்தில் உளன், இப்போது தண்டகாரண்யத்தில் உளன், இப்போது பஞ்சவடியில் உளன், இப்போது கிஷ்கிந்தையிலுளன், இப்போது கடற்கரையில் உளன், இப்போது மதுராவில் உளன், இப்போது திருவாய்ப்பாடியில் உளன், இப்போது துவாரகையில் உளன் என்னும்படியாக ஓரிடத்திலேயே ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் இருந்து மறைந்து மற்றைக் காலத்தில் இலனென்று நினைக்கும்படி போயினன். அன்றியும் நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடு வானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய்ச் சிவனாய் அயனானாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் என்று ஆழ்வார்கள் அனுசந்திக்கிறபடி எல்லா பொருள்களுமாக உளனான எம்பெருமான் ராமன் கிருஷ்ணன் என்று குறிப்பிட்ட சில பெயர்களுக்கு மாத்திரம் பொருளாகவிருந்தனன்.
ஆக இங்ஙனே உயர்ந்த நிலைமைகளை விட்டு தாழ்ந்த நிலைமைகளை ஏறிட்டுக் கொண்டு வந்து பிறந்தவாறு என்னே என்று ஈடுபடும்படியாக்குகின்றது சீலகுணம். இங்ஙனே சீலகுணானுபவத்திற்கு அவதாரமே ஒரு துறையாயிருக்கின்றது. இனி அவதரித்துச் செய்த காரியங்களிலும் பல பல துறைகளுண்டு இந்த சௌசீல்ய குணானுபவத்திற்கு. பகவான் சக்கரவர்த்தி திருமகனாக திருவவதரித்த போது குகப்பெருமாளோடு கலந்து பரிமாறினபடியைச் சிறந்த துறையாக அனுபவிக்கிறார் திருமங்கையாழ்வார். அவர் தமது பெரிய திருமொழியில் ஏழையே தலன் கீழ்மகனென்னா திரங்கி என்று தொடங்கியுள்ள பாசுரத்தில் இந்த சீலகுணத்தை மிக அற்புதமாக அனுபவித்துள்ளார். கங்கையில் ஓடம் விடுபவனும் ஓடங்கட்குத் தலைவனும் கங்கை கரையிலுள்ள ஸ்ருங்கிபேரபுரத்திற்கு அதிபதியும் ஆகிய ஒரு வேடர் தலைவன் குகனென்பவன். இவன் பெருமாளோடு கலந்து பழகி வேறுபட்டவனல்லன் என்னும்படியாக ஐக்கியமடைந்ததனால் குகப்பெருமாள் என்றே சம்பிரதாயத்தில் பிரசித்தி பெற்றான். இவனிடத்திற்கு ராமபிரான் பிராட்டியோடும் இளையவனோடும் எழுந்தருளிய போது இவன் அப்பிரானுடைய வடிவழகில் ஈடுபட்டு பரிந்து திருமேனிக் காவல் செய்த விதம் வெகு ஆச்சரியமானது. ஸ்ரீவசன பூஷணத்தில் மங்களாசாசன பிரகரணத்தில் இளைய பெருமாளை ஸ்ரீ குகப்பெருமாள் அதிசங்கை பண்ண இருவரையும் அதிசங்கை பண்ணி ஸ்ரீ குகப்பெருமாள் பரிகரம் பெருமாளை நோக்கிற்றிரே என்கின்ற சூர்ணிகை இன்சுவை மிக்கது. பெருமாள் ஸ்ருங்கிபேரபுரத்திலே எழுந்தருளி இளைய பெருமாள் பாங்காக அமைத்த பர்ண சயனத்திலே பிராட்டியோடு பள்ளி கொண்டருளா நிற்க, இச்சேர்த்திக்கு என்ன தீங்கு விளையுமோவென்று அதிசங்கை கொண்டு அருளா நின்ற இளைய பெருமாள் முதுகிலிட்ட அம்பரா தூணியும் கையிற் பிடித்த வில்லுமாய் நடையாடும் மதில் போலே உலாவிக் கொண்டு நிற்க, இதை கண்ட குகப்பெருமாள் ஒரு தம்பி தாயை கொண்டு பெருமாளை நாட்டிலிருக்க ஒட்டாமல் காட்டிலே துரத்தினான், இத்தம்பி தனியிடத்திலே என் செய்ய பார்க்கிறானோ என்று அவ்விளைய பெருமாளிடத்திலும் அதிசங்கை கொண்டு இவன் அப்படியேதேனும் ஒரு தீங்கு செய்யில் இவனையே முடித்து விடுவது என்று தானும் வில்லும் அம்புமாய்க் கொண்டு நின்றதாக ஸ்ரீ ராமாயணத்தில் காண்கிறது. ஆனால் இது எந்த சமயத்தில் நடந்ததோ அந்த சமயத்தில் வான்மீகி முனிவரால் சொல்லப்படவில்லை. பிறகு பரதாழ்வான் சித்திரகூடம் செல்ல புறப்பட்டு வருமளவில் அப்பரதனோடு குகன்தானே இதை சொல்லுவதாக அமைக்கப்பட்டுள்ளது.
தொட்டிற் பருவமே பிடித்து ராமபிரான் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருக்கின்ற இளைய பெருமாள் மீதும் அதிசங்கை தோன்றி பெருமாளிடத்தில் பரிவு காட்டின இக்குகனுடைய அன்பை என்னவென்று சொல்லுவது? இவனுக்கு இவ்வளவான அன்பு இருந்தது பற்றியே பெருமாள் முதன் முதலாக இவனிடத்தில் தமது சீல குணத்தை காட்டியருளினார். குகனுடைய தாழ்வை எடுத்துக் காட்டுகின்ற திருமங்கையாழ்வார் ஏழையே தலன் கீழ்மகனென்னா திரங்கி என்கிறார். பெருமாள் குகனை அலட்சியம் செய்கைக்கு இவ்விழிகுணங்களில் ஓரொன்றே அமைவதாயிருக்க, அவை பலவுமுளவென்று கண்டும் அருட்கடலான பெருமான் குகனிடம் உபேக்ஷை கொள்ளாமலிருந்ததோடு அளவு கடந்த அன்பையும் அவன் மீது காட்டியருளினன். க்ஷத்திரிய ஜாதியில் சூரிய குலத்தில் திருவவதரித்தவனும் சக்கரவர்த்தியின் திருக்குமாரனும் சகலைஸ்வரிய சம்பன்னனும் மகா புத்திமானும் பகைவரிடத்தும் அன்பு கொள்பவனுமான ஸ்ரீராமபிரான் குகனை நோக்குங்கால் இவன் இழிவான வேடஜாதியனென்று அதனால் பகுத்தறிவில்லாத அவிவேகியென்றும் அச்சாதிக்கு இயல்பான கொடுமையினால் எல்லா உயிர்களோடும் பகைமை கொள்பவனென்றும் இப்படிப்பட்ட தன்மைகளைக் கண்டு இகழ்ச்சி கொள்ள வேண்டியிருந்தும் தனது பெருமை குணங்களையும் பாராமல் அவனுடன் கலந்து பரிமாறின விதம் எத்தகைதென்னில், சீரணிந்த தோழமை கொண்டது மோரடையாளம் என்று திருவடி வாக்கில் வரும்படியாகவன்றோ கலந்தது. பெருமாள் குகனோடு கொண்ட நட்பு சீரணிந்த தோழமையாம். இங்கே ஒரு விசாரம் பிராப்தமாகிறது. குகனுடைய அளவு கடந்த அன்பைக் கண்டு அவனோடு தோழமை கொண்டாரா, அல்லது பெருமாள் சீரணிந்த தோழமை கொண்டதற்காக குகன் அன்பு பாராட்டினானா என்று விசாரம் செய்ய வேண்டியது ஆகிறது. எம்பெருமான் திருவுள்ளத்திற்கே தெரியக்கூடியதான இவ்விஷயத்தில் நாம் என்ன விடையிறுப்பது? பெருமாள் கங்கைக்கரை சேர்ந்தவுடனே அதனைக் கேள்விப்பட்ட குகன் தன்னினத்தாரோடு பெருமாளிடம் வந்து சேர்ந்தானென்பதைக் கூறுகின்ற வான்மீகி முனிவர், தத்ர ராஜா குஹோ நாம ராமஸ்ய ஆத்மசமஸ்ஸகா என்கிறார். குகனைப் பற்றி முதன் முதலாக பிரஸ்தாவம் செய்யும் இவ்விடத்தில் ராமஸ்ய ஆத்மசமஸ்ஸகா, ராமனுக்கு உயிரோடொத்த தோழன் குகன் என்று கூறியிருப்பது மிகவும் வியக்கத்தக்கது. ராமனுடைய உயிர்த் தோழனான குகன் ராமனது வரவைக் கேள்விப்பட்டு வந்து சேர்ந்தான் என்று கூறியிருப்பதனால் இவ்விருவருக்கும் தோழமை முன்னே பிடித்தே உள்ளது போல் தோன்றுகின்றது. குகன் வரும்போதே ராமனைத் தழுவிக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
தம் ஆர்த்தஸ் சம்பரிஷ்வஜ்ய குஹோ ராகவம் அப்ரவீத் என்றன்றோ வான்மீகி முனிவர் கூறியது? ஆனால் ஆழ்வார் அருளிச் செயலினாலும் கம்பருடைய வாக்கினாலும் இந்தத் தோழமை அப்போதுதான் தோன்றியதென்று நன்கு தெரிகின்றது. குகனோடுங் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டது மோரடையாளம் என்பது பெரியாழ்வார் திருவாக்கு. கம்பராமாயணம் விபீடண அடைக்கலப் படலத்தில் குகனொடுமை வரானேம் முன்புபின் குன்று சூழ்வான் மகனொடு மருவரானேம் என்முழையன் பின்வந்த அகனமர் காதலைய நின்னொடு மெழுவரானேம் புகலுறுங் கானந் தந்து புதல்வராற் பொலிந்தானுந்தை என்ற செய்யுள் மிக இன்சுவை உடைத்தது. இதன் கருத்தாவது: அயோத்தி மாநகரில் நான்கு பேர் நாங்கள் தசரதனுக்குப் புதல்வர்களாய்ப் பிறந்தோம். நால்வர் பிறந்தும் திருப்தி பெறாத தசரதன் இன்னமும் புத்திரர்களை வேண்டியே எங்களைக் காட்டுக்கு அனுப்பினன். நீங்களிருவரும் காடு சென்று இன்னமும் சில தம்பிமார்களைச் சம்பாதித்துக் கொண்டு வாருங்கள் என்றே எங்களைக் கானகம் போக விட்டனன். அப்படியே நாங்கள் பல தம்பிகளைச் சம்பாதித்தும் கொண்டோம். கங்கைக் கரையிலே குகனை ஒரு தம்பியாகப் பெற்றோம். பம்பைக் கரையிலே சுக்ரீவனை ஒரு தம்பியாகப் பெற்றோம். விபீடணா, இப்போது கடற்கரையிலே உன்னை ஒரு தம்பியாகப் பெற்றோம். ஆக நம் தந்தை 7 புத்திரர்களைப் பெற்றான் ஆயினன் என்பதாம் கருத்து. இங்ஙனம் கூறுகின்ற இராமனது கருத்து என்ன? குகனிடத்தும் சுக்ரீவனிடத்தும் விபீடணனிடத்தும் கூடப் பிறந்த தம்பியினிடத்திற்போல் தான் அன்பு பாராட்டுபவன் என்பதை வெளியிட்டபடியல்லவோ இது. ஆக இப்படி குகன் சுக்ரீவன் விபீடணன் போல்வாரிடத்து ஒரு நீராகக் கலந்து பழகும் சீல குணம் அனுபவ ரசிகர்களுக்குப் பரம யோக்யமன்றோ? ஆனால் சாஸ்திரங்களில் ஹீனப்ரேஷ்யம் ஹீனசக்யம் ஹீனகேக நிஷேவனம் என்று தவறான காரியங்களைச் சொல்லுமிடத்து நீச்சர்களுக்குப் பணிவிடை செய்வது, அவர்களோடு தோழமை கொள்ளுவது, நீச்சர்களின் மனைகளிலே சென்றிருப்பது ஆகியவை பாபங்களாகச் சொல்லப்படா நிற்க, இவற்றைப் பெருமாள் செய்யலாமோ? செய்தவிது ஓரேற்றமாகுமோ? என்று சங்கிப்பர் சிலர். கேண்மின், நம்மைப் போன்ற அற்ப மனிதர் இவை செய்தால் நமக்கு இவை தவறே ஆகும். உயர்ந்தாரில் ஒப்பற்ற எம்பெருமான் இவை செய்தால் அவருடைய பெருமை இன்னமும் பொலிந்து தோன்றுமேயல்லது ஒரு குறையும் தோன்றாது.
ஹீனப்ரேஷ்யம் ஹீனகேக நிஷேவனம் என்று ஹேயமாக சொல்லப்பட்ட மூன்று காரியங்களையும் பகவான் அவதாரங்களில் செய்து ஏற்றமே பெற்றிருக்கக் காண்கிறோம். பாண்டவ தூதனாயும் பார்த்த சாரதியாயும் இருந்த விருப்பிலே ஹீனப்ரேஷ்யம் செய்தமை கண்டோம். விதுரருடைய திருமாளிகையிலே சென்று அமுது செய்த நிலைமையில் ஹீன கேக நிஷேவனம் கண்டோம். ஹீன சக்கியம் குகன் முதலானரிடத்துக் கண்டோம். இவற்றால் எம்பெருமானுடைய பெருமைக்கு ஒரு குறையில்லை என்பது மாத்திரம் அல்ல, பெருமை முன்னிலும் ஒளி விஞ்சுகின்றது. பாண்டவதூதன் பார்த்தசாரதி என்கின்ற திருநாமங்களினால் எம்பெருமானுக்கு விளையும் பெருமை நாராயணாதி நாமங்களினாலும் விளைகின்றதில்லையே. அவனே பின்னோர் தூது ஆதிமன்னர்க்காகிப் பெருநிலத்தார் இன்னார் தூதனென நின்றான் எவ்வுள் கிடந்தானே என்ற பெரிய திருமொழிப் பாசுரத்தின் விசேஷார்த்தம் உணர்க. இந்த பிரகரணத்தில் சாரமாகச் சொல்லுவது கேளீர். சாஸ்திரங்களில் எவையெவை எம்பெருமானுக்குப் பெருமையாகச் சொல்லப்பட்டுள்ளனவோ அவையெல்லாம் அவதாரங்களில் தலைகீழாகின்றன. ஒன்று, சகல ஜகத் காரண பூதனாக ஓதப்பட்டுப் பெருமை பெற்றவன் தசரத வசுதேவாதிகளுக்கு மகனாய்ப் பிறந்து காரணத்துவத்துக்கு எதிராகக் காரியபூதனாகிறான். இரண்டு, சர்வரக்ஷகனென்று சகல சாஸ்திரங்களிலும் ஓதப்பட்டவன் மங்களாசாசனத்திற்கு இலக்காகி ரக்ஷ்யபூதனாகிறான். அவனை சர்வரக்ஷகனென்று உணர்ந்தால் மங்களாசாசனம் செய்ய பிரசக்தியில்லையே. ஸ்ரீவசன பூஷணத்தில் மங்களாசாசன பிரகரணத்தில் முதல் சூர்ணையில் இது ஸ்பஷ்டம். மூன்றாவது, எம்பெருமானை சேஷி என்று சகல சாஸ்திரங்களும் கூறுகின்றன. கைங்கர்யம் கொள்ளுபவன் சேஷி எனப்படுவான். அவதாரங்களிலோ கைங்கர்யம் செய்பவனாக தன்னை சொல்லிக் கொள்ளுகிறான். விஸ்வாமித்திர முனிவர் பின்னாலே செல்லும்போது இமௌ சம முனிசார்தூல கிங்கரௌ சமுபஸ்திதௌ ஆக்ஞாபய யதேஷ்டம் வைசாசனம் கரவாவ கிம் என்றன்றோ தாசரதி வசனம். நான்காவது, சர்வஸ்வாமி என்று சாஸ்திர பிரசித்தனாயிருப்பவன் அவதாரத்தில் பக்தர்களுடைய சொத்தாக இருக்கிறான். ஸ்வஸ்வாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்ஞரை போலேயும் அசக்தரை போலேயும் அஸ்வதந்திரரை போலேயும் இத்தியாதி தத்துவத்ரய சூர்ணைகளை காண்க.
ஐந்தாவது, ஜகத் சர்வம் சரீரம் தே இத்யாதி பிரமாண சதசஹஸ்ரங்களின்படியே சர்வருக்கும் ஆத்மாவாயிருக்கும் எம்பெருமான் கீதையில் ஞானி து ஆத்மைவ மே மதம், ஞானிகளுக்கு நான் சரீரபூதன் என்கின்றான். இங்ஙனே மற்றும் பல கண்டு கொள்வது. ஸ்ரீரங்கராஜஸ்தவத்தில் கலபம் ஏவ ஸ்நாத்வாபி தூளீர சிகம் நிஷேதா என்ற பட்டர் ஸ்ரீசூக்தியை விவரித்து உபன்யசிக்கும் போது பரக்கப் பேசி பக்தர்களை உகவிப்போம் யாம்.